எடப்பாடி பழனிசாமி அந்தர்பல்டி, திமுகவுடன் ரகசிய உடன்படிக்கை, போட்டு தாக்கும் ஓ பன்னீர்செல்வம் என்ற தலைப்பில்தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரே நாடு ஒரே தேர்தல் விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமி அந்தர்பல்டி அடித்திருப்பது முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். திமுகவுடன் கைகோர்த்து அதிமுகவை அழிவுப்பாதைக்கு கொண்டு செல்வதாகவும் அவர் விமர்சித்துள்ளார் ஓபிஎஸ். தமிழ்நாடு சட்டசபை கடந்த நான்கு நாட்களாகவே அதிமுகவும் திமுகவும் இணக்கமாக செயல்பட்டு வருகிறது. எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கை விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக பேசியுள்ளார் முதல்வர் ஸ்டாலின். மறுநாளே ஓபிஎஸ்ஸின் இருக்கை பின்வரிசைக்கு மாறியுள்ளது. இதையடுத்து அரசு கொண்டு வந்த தீர்மானங்களுக்கு ஆதரவு அளிப்பதாக அதிமுக எம்எல்ஏ பேசியுள்ளார். நேற்றைய தினம் பேசிய முதல்வர் ஸ்டாலின், தமிழ் அரசுக்கு தேவையான நிதியை பெற இருவரும் இணைந்து குரல் கொடுப்போம் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு முதல்வர் ஸ்டாலின் அழைப்பு விடுத்துள்ளார். எங்களின் முதல் எதிரி திமுக தான் என்று அதிமுக அதிமுக எப்போதுமே கூறி வரும் நிலையில், பாஜகவுடன் கூட்டணி முறிந்த பிறகு பல விஷயங்களில் மத்திய அரசுக்கு எதிரான விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார் எடப்பாடி பழனிசாமி. இந்த சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார் ஓ பன்னீர்செல்வம். முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு உள்ளாட்சி தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சட்டசபைக்கும் தேர்தல் வரும். இன்னும் இருபத்தி நாலு அமாவாசைகள் தான் உள்ளன. இந்த ஆட்சியும் மாறும் காட்சியும் மாறும் என்று கூறிய கூறியவர் எடப்பாடி பழனிசாமி. இதைத் தொடர்ந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறை கொள்கையை அதிமுக ஆதரிக்கிறது என்றும், ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறை கூட்டாட்சி அமைப்பை வலுப்படுத்தும் என்றும், ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைக்கு வந்தால் ஒரே தேர்தல் சனநாயக திட்டங்களை விட வளர்ச்சியே மிக முக்கியமாக இருக்கும் என்றும், எந்த அரசும் கொள்கைகளை திறம்பட செயல்படுத்துவதற்கு நீண்டகால இடையூறு இல்லாத ஆட்சியை வழங்கும் என்றும் தனது ட்விட்டர் பதிவில் சென்ற ஆண்டு செப்டம்பரில் தெரிவித்திருந்தார் எடப்பாடி பழனிசாமி. இந்த கொள்கையிலிருந்து தற்போது அந்தர்பல்ட்டி அடித்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற கோட்பாட்டினை எதிர்த்து பதினாலு ரெண்டு இருபத்தி நாலு அன்று தமிழ்நாடு சட்டசபையில் கொண்டுவரப்பட்ட அரசின் தனித்தீர்மானம் மீது பேசிய தளவாய் சுந்தரம், இருபத்தி நாலு முதல் தொடங்கி ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு முடியும் பத்து ஆண்டுகளுக்கான கிட்டத்தட்ட பத்து கோரிக்கைகள் அளித்திருக்கிறோம்.
கமிட்டி அவற்றை ஆய்வு செய்து ஏற்றுக்கொண்டு அதனை மத்திய அரசுக்கு அனுப்பி அதன் மூலம் எங்கள் பாதக சாதகங்களை பார்க்கிற போது நாங்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற சூழ்நிலை வரும்போது குழு எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றுமானால் நாங்கள் அதற்கு கண்டிப்பாக ஆதரவு கொடுப்போம் என்று அரைகுறையாக மழுப்பலாக குழப்பியிருக்கிறார் தளவாய் சுந்தரம். இருபத்தி ஏழு அமாவாசை என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கூறியது இப்போது ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுக்கு சென்றுவிட்டது. அது மட்டுமல்லாமல் இந்த தீர்மானம் அதிமுக ஆதரவுடன் ஒருமனதாக நிறைவேறியுள்ளது. இதிலிருந்து திமுகவுடன் கைகோர்த்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி என்பது வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. எந்த திமுக என்கிற தீய சக்தியை எதிர்த்து எம்ஜிஆர் கட்சியை தொடங்கினாரோ, எந்த தீய சக்தியை எதிர்த்து ஜெயலலிதா கட்சியை வளர்த்தாரோ அதையெல்லாம் காற்றில் பறக்கவிட்டு திமுகவுடன் கைகோர்த்திருப்பது, ரகசிய உடன்பாடு செய்திருப்பது என்பது அதிமுகவை வீழ்ச்சிக்கு கொண்டு சென்று இருப்பதாக அடையாளம் காட்டு காட்டுகிறது. அதிமுக தான் உண்மையான மக்கள் இயக்கம், மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்து கொண்ட இயக்கம், மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணி அர்ப்பணித்து கொண்ட தலைவியை கொண்ட இயக்கம். இந்த இயக்கம் இருக்கிற வரை, நான் இருக்கிற வரை இந்த இயக்கம் மென்மேலும் தமிழர்கள் வாழ்வு வளம் பெற செயல்படும் என்று ஜெயலலிதா கூறியுள்ளார். எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அதிமுக மக்களுக்காகவே இயங்கும் என்று தமிழக சட்டசபையில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறில் முழங்கியவர் ஜெயலலிதா. இதற்கு முற்றிலும் முரணாக எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டு கொண்டிருக்கிறார். சுய லாபத்திற்காக திமுகவிடம் சரணாகதி அடைந்துவிட்டார். கட்சியின் தனித்தன்மை தாரை வார்க்கப்பட்டுவிட்டது. வருகின்ற மக்களவைத் தேர்தலில் துரோக கூட்டம் நான்காவது இடத்திற்கு மக்களால் துரத்தி அடிக்கப்படும் என்று காட்டமாக பேசியிருக்கிறார். என்ன நடக்கிறது, என்ன நடக்கும் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். என்றும் அன்புடன் உங்கள் பொலிடிக்கல் சேனல். நன்றி, வணக்கம்.